வணக்கம். இது உங்கள் கற்பி சேனலுக்காக இன்றைய நேர்காணலுக்கான திருவாளர் திருமதி அனிதா அவர்களை சந்திக்கிறோம். இவங்க இயக்குனர் கற்பித்தல் முறை, கல்வி, கல்வி சார்ந்த கல்வி முறை எப்படி கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டே வர்றோம். பொதுவாக நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எம்பிஏ, அதுல முனைவர் பட்டம் வாங்கியிருக்கேன்.
நீங்க மேலாண்மை இதுல இதுல முனைவர் பட்டம் எதுல வாங்கியிருக்கீங்க?
மேலாண்மையியல்ல இளநிலை, முதுநிலை, முனைவர், மனிதவள மேம்பாடு.
மனித வள ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் அதுல தானே. அதுல இப்போ நம்ம என்ன என்ன மாதிரி நம்ம கேள்வி அப்படின்னா, பொதுவா நீங்க இந்த கற்றல் முறை இருக்கு இல்லையா, இந்த அட்மினை கத்துக்கிறோம், மேலாண்மையை கத்துக்கிறோம், மேனேஜ்மெண்ட், how to learn, நீங்க எப்படி கத்துக்கிட்டீங்க? பொதுவா ஒரு மூணு நான்கு முறை இருக்கும். ஒன்று வந்து பார்த்து கற்றுக்கொள்ளுதல், இன்னொன்று வந்து கேட்டு கற்றுக்கொள்ளுதல். அதே மாதிரி நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம பழகி கற்றுக்கிறோம், அனுபவப்பட்டு. இந்த இந்த மாதிரி நீங்க என்ன மாதிரி கத்துக்கிட்டீங்க?
என்கிட்ட எல்லா பரிமாணமுமே இருக்கு. முதல்ல நம்ம ஒரு விஷயத்த கத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரணும். நிறைய பேருக்கு அது வர்றதில்ல. எனக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சா அதை நான் எடுக்கிறேன், தெரியலன்னா அதுல இருந்து நான் போயிடுறேன் அப்படின்னு இருப்பாங்க. ஆனா நான் அந்த பேராசிரியர் பணிக்கு வரும்போது என்னுடைய முன்னோர்கள் எனக்கு சொல்லி கொடுத்ததை நான் முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். இன்னைக்கு எல்டர்ஸ் பேசுறத நிறைய பேரை கேட்கறது இல்லை.
கேட்டுக்கிட்டேன்
ஆனா எல்டர்ஸோட எக்ஸ்பீரியன்ஸு நமக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷன். அவங்க ஒவ்வொரு நிமிஷத்துலயும் நம்ம க்ரூம் பண்ணி நம்மளை கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது, ஒரு விஷயத்த தெரிஞ்ச விஷயமா இருந்தா அதை நம்ம செய்யும்போது நமக்கு அதுல அனுபவம் இருக்கு. தெரியாத விஷயத்த நாம செய்யணுங்கிற உத்வேகம் நமக்குள்ள வரணும். அப்பதான் நாம அந்த இடத்துல யோசிப்போம், இந்த விஷயத்த நாம எப்படி செய்யலாம். அப்ப நம்மள அறியாம நம்ம மைண்டுக்குள்ள ஒரு கிரியேட்டிவிட்டி அண்ட் இனோவேஷன் வரும்.
அப்படி.
அது சில நேரம் சக்சஸ் ஆகும், சில நேரம் ஃபெயிலியர் ஆகும். பட் அதை பத்தி நம்ம யோசிக்க கூடாது. ஆனா அந்த ஒர்க்கை நம்ம கிவ் அப் ஆகாம எடுத்து செய்திடணும். மூணாவது, experience is the best teacher. ஒவ்வொரு நாளுமே நமக்கு அனுபவம் தான். இன்னைக்கு நம்ம கத்துக்கிறோம் அப்படின்னா நம்ம கொலீக்ஸ் கிட்ட இருந்து மட்டும் கத்துக்கிறது இல்லை. ஆஸ் அ டீச்சர் நம்மள ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய சொல்லி தருவாங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் நீங்க மோல்டு பண்ணும்போதே அந்த ஸ்டூடெண்ட் இன்டைரக்டா நம்மளை மோல்டு பண்ணுவாங்க. அவங்கள அவங்களோட அவங்களோட பிஹேவியர்ஸ் நம்ம அனலைஸ் பண்ணும்போது எல்லா ஸ்டூடெண்ட்டையும் நம்ம ஒரே மாதிரி ஹேண்டில் பண்ண மாட்டோம்.
அவங்களுக்கு நம்ம சப்ஜெக்ட் நாலேஜ் மட்டும் சொல்லி தர்றது கிடையாது. அவங்களுக்கு நம்ம டிசிப்ளினும் சொல்லி தருவோம், பிஹேவியரும் சொல்லி தருவோம். அதுல சில ஸ்டூடெண்ட் ஆல்ரெடி அதுல க்ரோனப் ஆகி வந்திருப்பாங்க, சில ஸ்டூடெண்ட்ஸ் புதுசா வருவாங்க. நம்மளோட ரோல் என்னன்னா க்ரோனப் ஆகி ஸ்டூ வர ஸ்டூடெண்ட்ஸை இன்னும் ஃபர்தராக டெவலப் பண்ணணும். ஒண்ணுமே தெரியாத ஸ்டூடெண்ட்ஸை தான் நம்ம welcome பண்ணுவோம், எம்பிஓ மாதிரி.
இப்போ இப்போ நம்ம இப்போ இருக்கிற இந்த கல்வி முறை இது இந்த மாணவர்களுக்கு முக்கியத்துவம் தர்ற கல்வி முறையா இருக்கா?
அவங்களுக்கு நாம எல்லாமே சொல்லித்தரோம்.
ஒரு நல்ல உருவாக்கம் நடக்குதா இந்த கல்வி முறையில?
கண்டிப்பா இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் எல்லாமே நம்ம சொன்னா அவங்க அதை ஏத்துக்கிறாங்க. உம் அவங்களுக்கு எனக்கு இதுதான் தெரியும் அப்படின்னு எந்த யங்ஸ்டர்ஸும் சொல்றது இல்லை. ஆனா நம்ம சொல்லி கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து சொசைட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கெடுதல் நடக்கும்போது அந்த கெடுதலை செஞ்சவன் ஒரு யங்ஸ்டரா தான் இருப்பான். ஆனா அதுக்கு போர்க்கொடி எடுக்கிறவன் நிறைய யங்ஸ்டர்ஸா இருப்பான். அப்ப ஒரு நூறு பேர்ல ஒரு ரெண்டு மூணு பேரு வழி தடுமாறி போறாங்க. இப்ப நம்ம டீச்சரோட ரோல் என்னன்னா, இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இது சரி இது தப்புன்னு நீங்க புரிய வச்சிட்டீங்கனாலே அவங்க ஒரு நல்ல கம்யூனிட்டியை கொண்டு வருவாங்க.
ஆ,
என்னைக்குமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம சொல்லிக் கொடுக்கறது என்னன்னா, சப்ஜெக்ட் நாலேஜை விட தப்பு செய்யாத, மெயினா தப்பு செய்யறவங்க பக்கத்துல அமைதியா நிக்காத, அவனை தப்பு செய்யாத அப்படின்னு நீ சொன்னீனாலே நீயும் சரியாயிருவ, அவனும் சரியாயிருவான். நிறைய இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டயே நார்மலா நம்ம பாக்குற பிஹேவியர் என்னன்னா, ஏதாவது ஒரு நீ இந்த தப்பை செஞ்சுட்டியானா நான் செய்யல அவன் தான் அப்படின்னுவாங்க. அந்த ரோல்ல இருந்து மாறி என் பக்கத்துல இருக்கவங்களும் அதை செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வந்துருச்சுன்னா அந்த குரூப்பே ஷைன் ஆகும்.
மாறி இந்த
இத ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்லி கொடுக்க வேண்டியது டீச்சர்ஸோட கடமை.
ம், இந்த வணக்கம். இந்த மேலாண்மை இயல் கற்றுக் கொடுக்குற முறை இருக்குல்ல, இந்த கற்றல் முறை இருக்கு, இது எந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்? இந்த மேனேஜ்மெண்ட்டை எப்படி கேஸ் அனாலிசிஸ்ல கற்றுக் கொடுக்குறதா, இல்லை ஒரு கேம் மாதிரி கற்றுக் கொடுக்குற மாதிரி இருந்தா நல்லா இருக்குமா, இல்லை வெறும் தியரி சாக் அண்ட் போர்டுலேயே நல்லா இருக்கும்?
இல்ல, ரோல் பிளேல எடுத்துட்டு போனா நல்லா இருக்கும். அவங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் அனாலிசிஸ் கொடுத்துட்டு அதுல அவங்க எப்படி வராங்க, அதுல அவங்களோட economical value, societal value, cultural value, technological value, இது நாலுக்குமே அவங்களுக்கு ஒரு ரோல் கொடுத்து அந்த ரோல்ல அவங்க ட்ரெயின் அப் ஆகுறாங்களா அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்.
பார்த்துக்கிட்டீங்கன்னா
இன்னொன்று ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் சொல்லிக் கொடுக்கணும். ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் எடுக்கும்போது தான் ஒரு ஸ்டூடெண்ட்டு ஒரு கார்பரேட்ல போய் எல்லா எல்லா என்விரான்மெண்ட்டையுமே ஃபேஸ் பண்ண ரெடி ஆவாங்க.
ரெடி ஆகும் அப்படிங்கிறது இப்போ.
அவங்க கையில அந்த ஈவெண்ட் கொடுத்து அது பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல் மாதிரி தான்.
இந்த ஈவெண்ட்டை கோஆர்டினேட் பண்றது.
அவங்களுக்கு சென்சிட்டிவிட்டி ட்ரைனிங் மாதிரி ஒரு ஈவெண்ட்டை கொடுத்து அதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்சர்வ் பண்ணி அதில் அவங்கள யார் எதில் மைனஸ் எதில் ப்ளஸ் அப்படின்னு சொல்லி அவங்கள ட்ரைன் அப் பண்ணி வெளியில் போகும்போது அவங்க வித்தின் இந்தியாவாக இருந்தாலும் சரி, குளோபல் வைஸாக இருந்தாலும் சரி, அவங்க அவங்களே சேவ் பண்ணிப்பாங்க. கார்பரேட்டோட சேலஞ்சஸையும் மீட் அவுட் பண்ணி வருவாங்க.
இப்போ வந்து மேலாண்மை இதுல வந்து ரெண்டு மூணு பிரான்ச் இருக்கு இல்லையா? இப்போ ஹியூமன் ரிசோர்ஸ் இருக்கு, ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் இருக்கு, மார்க்கெட்டிங் இருக்கு, சிஸ்டம் இருக்கு, ப்ரொடக்ஷன் இருக்கு. இதுல எது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நினைக்கிறீங்க உங்களை பொறுத்து?
இல்லை, எங்களை எப்படி ட்ரைன் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு எம்பிஏ ஸ்டூடெண்ட்டு எல்லா லெவல்லையுமே எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும்.
இல்ல, அதுல எது முக்கியமா நல்லா இருக்கும், எது இருந்தா நல்லா இருக்கும்?
not only specialised. இன்னைக்கு எம்பிஏ அப்படின்னாலே நான் ரெஃபர் பண்றது ஹெச்ஆர் அண்ட் மார்க்கெட்டிங்.
ஹியூமன் ரிசோர்ஸும் மார்க்கெட்டிங் தான்.
ஏன்னா ஃபினான்ஸு, கம்ப்யூட்டர் சயின்ஸில் நிறைய டிசிப்ளின் வருவாங்க. ஆனால் எந்த டிசிப்ளின் படித்தாலுமே உங்களை ஒரு ஜிஎம், ஒரு கார்பரேட்டோட ஜிஎம்மாக கொண்டு போகிறோம். நீங்கள் எல்லா மேன் பவரையுமே அந்த இடத்துல யூட்டிலைஸ் பண்ணணும்னா அதுக்கு அவங்க எம்பிஏவை தான் கேட்பாங்க. அப்போ அந்த இடத்துல எனக்கு ரெண்டு ஸ்கில் இருக்கணும். அங்கே உள்ள மேன் பவரை எனக்கு எடுக்க தெரிஞ்சிருக்கணும், என்னோட ப்ராடக்டை சேல் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அது ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, சர்வீஸாக இருந்தாலும் சரி.
அதே போல ஒரு மாணவனுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும்னா ஒரு பதினாலு skill, management skill, managerial skill இருக்குன்னு சொல்றோம். எது ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு ஸ்கில்லா நீங்க நினைக்கிறீங்க?
Decision making skill, risk taking skill.
Decision making, risk taking skill.
Risk taker, he must be a risk taker, he must be a problem solver, shouldn't be the problem creator.
இப்ப இருக்கிற கல்வி முறை, மேலாண்மை கல்வி முறை லீடரை உருவாகுதா இல்ல வெறும் மேனேஜரை மட்டும்தான் உருவாகுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, லீடர் வந்து உருவாக்கப்படலை, அது இன்பார்ன் கேரக்டர்ஸ். எல்லா மேனேஜருமே லீடரா மாறணுன்றது என்னோட எய்மு. பட் லீடர்ஸு மேனேஜர் ரோலும் எடுக்கணும், பட் அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸிங் இருக்கும்.
இல்ல, நம்ம ஒண்ணும் இல்லை, அந்த லீடர்ஸ் குவாலிட்டியை சொல்லி கொடுக்குறோமா மேலாண்மை அப்படி வர்றாங்களா? அப்படி கல்வி முறை இருக்கா?
சில ஸ்டூடெண்ட்ஸ் அதான் குரோனப்பாயே வருவாங்க, அது இன்பார்ன்லேயே இருக்கும். சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம அதை கண்டுபிடிச்சி சொன்னாதான் அந்த தலைமை பண்பு அவங்கள்ட்ட இருக்குங்கிறதே அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அது அவங்கள அறியாமையே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியல் விசிட்டே எடுத்துட்டு போறோம்னா இங்கேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் போயிட்டு ரிட்டர்ன் வர வரைக்கும் ஒரு ஸ்டூடெண்ட் அவங்களே அறியாம ஃபுல்லா லீட் பண்ணி கொண்டு போயிட்டு வருவாங்க.
லீட் பண்ணாங்க.
அது அவங்களுக்கே தெரியாது. வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட ஏ டு ஜெட் குவாலிட்டிஸை நம்ம அவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்க அதுக்கு அடுத்து எந்த இடத்துக்கு போனாலும் அவங்களுக்கு ஃபேமிலியும் ரன் பண்ண தெரியும், கார்பரேட்டையும் ரன் பண்ண தெரியும்.
இந்த மேலாண்மை கல்வியை நீங்க தேர்ந்தெடுத்ததுக்கு தேர்ந்தெடுத்து நீங்க நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா
பொதுவாக இப்போ மேலாண்மை கல்லூரி கல்வி முறையில ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி இருக்கு?
இன்னைக்கு management course is an evergreen course. அது மேனேஜ்மெண்ட் படிச்சவங்க அந்த டிசிப்ளினை கார்பரேட்ல தான் போய் எக்ஸிக்யூட் பண்றாங்க. அது ப்ரொஃபஷனல் கோர்ஸ். ரொம்ப ரேரா இருக்கவங்க தான் டீச்சிங் ஃபீல்டுக்குள்ள வருவாங்க. ப்ளஸ் ரெண்டுலேயுமே இருக்கு. நான் எம்பிஏ படிச்சுட்டு கார்பரேட்குள்ள போனேன்னா அந்த கார்பரேட் நல்லா இருக்கும், ப்ளஸ் என்னோட செல்ஃப் ஏர்னிங் நல்லா இருக்கும். டீச்சிங்குள்ள வந்தா அங்க நான் ஒரு எம்பிஏ கார்பரேட்ஸை உருவாக்குவேன். அங்க எனக்கு salary is not a constraint.
அது மாதிரி இது இல்லை, அதை பற்றி நம்ம இது இப்போ கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ல எல்லாம் எம்பிஏ எடுக்கிற மாதிரி இருந்தால் எப்படி இருந்துருக்கும், எப்படி இருக்கும் அதை பற்றி?
கவர்மெண்ட் ஜாபுக்கா?
ஜாப்புக்கு
இல்ல, எல்லா இடத்துலயுமே டாப்ல இருக்கிறவங்களுக்கு எம்பிஏ மஸ்ட்.
ஒரு கோர்ஸாகவே வைக்கலாம்,
ஒரு கோர்ஸாவே வைக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க படிக்கிறாங்க.
இல்லை படிக்கணும் படிக்கணும்
இப்ப M B A in hospital management, M B A in tourism management, M B A in I T, M B A insurance, M E படிச்சவங்க டெஃபினட்டா எம்பிஏ, கேட்ரிங் படிச்சவங்க எம்பிஏ.
எல்லா அதுலேயுமே
நீங்க டாப்ல போய் உட்காரணும்னாலும் எம்பிஏ.
இப்போ எந்த துறைக்குள்ள போனாலும் ஒரு மேலாண்மை துறைங்கிறது முக்கியமா இருக்கு.
ஆ கண்டிப்பா எம்பிஏ இன் ஏரோஸ்பேஸ்.
இதை இதை தாண்டி கல்விங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம்னு நினைக்கிறீங்க ஒரு ஒரு மாணவனுக்கு? அதாவது ஒரு
கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னுவாங்க. நாம இருக்க வரைக்கும் நம்மளோட பேரண்ட்ஸ்ல இருந்து கிராண்ட் சில்ட்ரன் வரைக்கும் நம்மளை கடந்து போயிட்டே இருப்பாங்க. நாம இருக்கும்போது நாம கூட இருந்து நம்ம போனதுக்கு அப்புறமும் எது பேசும்னா நாம கத்துக்கிட்ட கல்வி, அந்த கல்வி நமக்கு கொடுத்த அனுபவம், அந்த அனுபவம் நமக்கு கொடுத்த வாழ்க்கை. அதனால கல்வி ஒருத்தவங்களை தனிநிலைப்படுத்தி காட்டும். அதனால எல்லாருக்கும் கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கல்விங்கிறது ரொம்ப முக்கியமானது ஒன்று. கல்வியை கற்றுக்கொண்டார். நன்றி. இன்றைய நேர்காணல் அளித்த அனிதா அம்மா அவர்களுக்கும் மிக சிறப்பாக இன்று கொடுத்ததற்கும் நன்றி.
சுவாமி சாருக்கு நன்றி. நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். ரொம்ப நன்றி எனக்கு இந்த நீங்க வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
ஆமா, கற்பியில இணைஞ்சி எல்லாரும் இது பண்ணுங்க.
கண்டிப்பா.
தொடர்ந்து கல்வி பற்றி உரையாடுவோம். நன்றி.